Hello friends, I am M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, option buying வந்து பண்ணும்போது நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டே வந்து எனக்கு ப்ராஃபிட்ஸ் வேணும், பட் ஆனால் நான் எந்த ஸ்ட்ரைக்கை கரெக்டாக சூஸ் பண்ணுறது, மார்க்கெட் என்னோடய ஃபேவரில் மூவ்மெண்ட்டே ஆனாலுமே என்னோடய ஆப்ஷன்ஸ் ஏற மாட்டேங்குது, கரெக்டான ஒரு ஆப்ஷன்ஸ் செலக்டடாக இதுதான் நம்ம சூஸ் பண்ணணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இப்போ அதுக்காக நம்ம கம்ப்ளீட்டாக செட் பண்ண போகிறோம். மொத்தமே ஆறு ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். அதாவது கால் சைடும் ஆறு தான் உங்களுக்கு இருக்கும், அண்ட் புட் சைடும் ஒரு ஆறு, மொத்தம் ஒரு ஏழு வச்சுக்கோங்க. At the money and O T M A T M எல்லாம் சேர்த்து ஒரு ஏழு ஏழு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் எப்பயுமே அந்த ஏழுக்குள்ளே ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா ப்ராஃபிட் வரக்கான possibilities are very high. So அது என்ன, எப்படி பார்க்கணும் எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஜஸ்ட் வந்து T V dot dhan dot co, so இதில் வந்து லாகின் பண்ணிக்கங்க. நம்ம மோஸ்ட்லி வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இல்லைனா சென்செக்ஸ் இந்த ரெண்டு தான் நம்ம ட்ரேட் பண்ணுவோம். இதில் நான் இண்டெக்ஸில் ஃபைவ் மினிட்ஸ் சார்ட் வந்து நான் வச்சுருக்கேன். இதில் டியூ லேஅவுட் வந்து நீங்கள் போட்டுக்கங்க. ஏன்னா ஒரு சைடு வந்துட்டு நம்ம லெஃப்ட் சைடில் வந்துட்டு இண்டெக்ஸ் சார்ட் வந்து வச்சுக்குவோம், அண்ட் ரைட் சைடில் வந்துட்டு அதுக்கான ஆப்ஷன்ஸ், நம்ம என்ன ஆப்ஷன்ஸ் எடுத்திருக்கோமோ அதோட வியூ நமக்கு தெரியணும், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிறத நம்ம வச்சுருக்கோம். ஃபைன். இப்போ இந்த இடத்துல செட்டிங்ஸ் ஒன்று இருக்கும், அந்த செட்டிங்ஸ் மட்டும் கொடுத்துக்குங்க. இதில் ஆர்டர்ஸ் கிளிக் பண்ணிக்கங்க. இதில் ஸ்கேல்பர் அப்படிங்கிறத எப்பவுமே கொடுத்துக்குங்க. அந்த ஸ்கேல்பரில் நம்ம போடக்கூடிய ஆர்டர் டைப் அப்படிங்கிறது வந்துட்டு இன்ட்ராடேவாகவே இருக்கட்டும், மோஸ்ட்லி அதுவே போதும். இப்போ நம்ம ஓகே கொடுத்துடலாம். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல இந்த லேஅவுட் பற்றி புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் நிஃப்டி ஃபிஃப்டியில் கிளிக் வைக்கிறேன். ஓகே, ஸோ கிளிக் வைக்கும்போது எனக்கு இதை சுற்றி எனக்கு ஒரு ப்ளூ கலர் லைன் வந்து தெரியும். ஓகே, அதனால் நான் இந்த சார்ட்டில் இருக்கிறேன்னு அர்த்தம். இப்போ நான் இந்த ஆப்ஷன்ஸ் சார்ட், அதாவது ரைட் சைடில் கிளிக் வச்சேன்னா எனக்கு இந்த ப்ளூ லைன் இப்போ இந்த பாக்ஸுக்கு வந்து மாறிடும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிவிட்டு இண்டெக்ஸ் சார்ட்டில் எப்பவுமே கிளிக் வச்சுக்கோங்க. இதில் ஸ்கேல்பர் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஸ்கேல்பரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ஏடிஎம் செலக்ட் ஆகிருக்கும். அந்த ஏடிஎம்மை நீங்கள் வந்து ஒரு டைம் கிளிக் பண்ணுங்கள். இப்போ என்ன அப்படின்னா நமக்கு ஏடிஎம் வந்து வந்துருச்சு. ஓகே, ஸோ இப்போது நம்மளோட ஃபஸ்ட்டு வியூ என்ன அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டி வந்து பை ஆக போதா செல் ஆக போதாங்கிற வியூ பாயிண்ட்டை நீங்கள் எடுக்கிறீங்க. ஓகே, ரேண்டம் ட்ரேட்ஸ் இதனால் தவிர்க்கப்படும். ஓகே, இப்போ நான் இந்த இடத்துல let's say for example bullish அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். என்னோட எக்ஸ்பைரி வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். இப்போ இதில் எனக்கு இருக்கிறது மொத்தம் ஒரு ஏழு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ஏடிஎம், ஓகே, தென் வந்துட்டு உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே ஐடிஎம், இது எல்லாமே வந்துட்டு ஓடிஎம்ஸ். இப்போ இதே இது பேரிஷ் கொடுக்குறேன், இது எல்லாமே உங்களுக்கு ஓடிஎம்ஸ் அண்ட் இது சென்டரில் இருக்கிறது ஏடிஎம்ஸ், இது எல்லாமே வந்து ஐடிஎம்ஸ். ஓகே, இப்போ நம்ம ஒரு புல்லிஷே மாற்றிக்கலாம்.
இப்போது நீங்கள் புல்லிஷ்னு வியூ எடுத்துட்டீங்க. இப்போ நீங்கள் இதில் மோஸ்ட்லி நம்ம என்ன செலக்ட் பண்ணலாம், இதுலேயும் கொஞ்சம் ஹை ப்ராபபிள் அப்படின்னா நம்ம ஏடிஎம்ஸ் வந்து செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ரீசன் வந்து க்ரீக்ஸு. ஸோ அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ நான் பண்ணுறேன். பட் ஜென்ரலாக ஏடிஎம் வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும் வியூ கரெக்டாக இருக்கும்போது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நமக்கு ரைட் சைடில் இருக்கிற சார்ட்டில் கிளிக் வச்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ இதில் வச்சுட்டு கிளிக் வச்சாச்சு. ஸோ இப்போ ஏடிஎம்மோட சார்ட்டோட சிம்பிள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஏடிஎம்க்கான இது வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ சில பேர் வந்து இல்லை எனக்கு நான் ஐடிஎம் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா ஐடிஎம்க்கான இது வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜஸ்ட் வந்து இங்கேருந்தே நீங்கள் பை கொடுத்தீங்கனாலும் சரி உங்களுக்கு அதுக்கான ஆர்டர் விண்டோ வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம டேரெக்டாக பை அண்ட் செல் பண்ண முடியும். இப்போது இதில் முக்கியமான விஷயமே என்னென்னா ஆப்ஷன்ஸ் வந்து லிமிட்டடாக இருக்கும். அண்ட் உங்கள் வியூ பாயிண்ட் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் ஆப்ஷன்ஸே எடுக்க போவீங்க. இப்போ ரேண்டமாக நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு இந்த இடத்துல நம்ம சூஸ் பண்ணும்போது ஓகே, ஸோ இந்த இடத்துல நம்ம சூஸ் பண்ணும்போது நமக்கு ஃபஸ்ட்டு வந்து வியூ தான் கேட்கும். அப்போ இந்த வியூ வந்து நீங்கள் கரெக்டாக அன அனலைஸ் பண்ணி சூஸ் பண்ணிட்டீங்கன்னா பாதி ப்ராப்ளம் முடிஞ்சு. ஆஃப்டர் that நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் செலக்ட் பண்ணணும். அது உங்களோட கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட நேச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏடிஎம் இல்லைனா ஏடிஎம் ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வெளியிலையோ உள்ளேயோ நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஓவரால் திங். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம இதில் பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த ஸ்கேல்பரை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் இது ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. நிறைய ஆப்ஷன்ஸை பார்த்து எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு லிமிட்டடாக இதுதான் என்னோடய ஆப்ஷன்ஸ், ஸோ இதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுவே பாதி எப்படி சொல்கிறது நமக்கு சக்ஸஸ் மாதிரி தான். ஸோ அதனால தான் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபெசிலிட்டி வந்து தன்னில் அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை உங்களோட தன் அக்கௌண்ட்லையும் இதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு தன் அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.